கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமாக இருந்து ஆண்டவருடைய நல்ல வசனத்தை கவனியுங்கள். நாம் ஆண்டவருடைய வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். தீத்து 1:3 அதன் முதல் பகுதி மாத்திரம். பொய் உரையாத தேவன் ஆதிகால முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி என்று நாம் வாசிக்கிறோம். பொய் உரையாத தேவன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவன் ஒருவரே நல்லவர் என்று. தேவன் ஒருவரே பொய் சொல்லாதவர். இயேசு கிறிஸ்து ஒருவரே பொய் சொல்லாதவர். பாருங்கள், உங்க வாழ்க்கையில அவருடைய வாக்குத்தத்தங்கள் அநேகமா இருக்கிறது. ஆனா சூழ்நிலைகளை பார்த்து அப்படி தெரியல, எதுவுமே நடக்க மாட்டேங்குது பிரதர். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமம் 18:10, 11, 12, 13, 14 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் வந்து ஆண்டவர் சொல்றாரு, ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் சாராளுக்கு ஒரு குழந்தையை நான் கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆதியாகமம் 18:10 11வது வசனத்துல நம்ம சொல்றாங்க, ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு எனக்கு நின்று போயிட்டு, என் ஹஸ்பண்டும் ரொம்ப வயசான ஆளு, இனிமே எனக்கு எப்படி அந்த இன்பம் உண்டாயிருக்கும். 12வது வசனத்துல அந்த அம்மா சிரிக்கிறாங்க, நான் ஒரு கிழவி, ஆபிரகாம் முதிர் வயது உள்ளவன், எனக்கு எப்படி இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. ஆனால் 14வது வசனம் ஆதியாகமம் 18:14 ஆண்டு சொல்றாரு, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாதான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க கவலைப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க, என் சூழ்நிலைமை மாறாதா, என் நிலைமை ஒரு நாளும் மாறாதா. ஆண்டவர் சொல்றாரு, உன் சூழ்நிலைமையை நான் மாற்றுவேன்.
உன் சூழ்நிலைமையில நான் இன்டர்ஃபியர் பண்ணி உன் வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வேன். ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் பொய் உரையாத தேவன். ஹல்லேலூயா. அவர் எவ்வளவு சொன்னாரே, என் வாழ்க்கையில எதுவும் நடக்கல. ஆபிரகாம் சொல்லியிருப்பாரு, 100 வயசு ஆயிருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, என் வாக்கை நான் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. வயசாகலாம் அன்பான சகோதரி, அன்பான சகோதரனே, காலங்கள் மாறலாம், அவருடைய வார்த்தை மாறாது. அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், பூமி நிலை மாறினாலும் பர்வதங்கள் எல்லாம் உடைந்து போனாலும் என் வாக்கு மாத்திரம் மாறாது. நான் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன், பொய் சொல்ல நான் மனுஷன் அல்ல என்று சொல்றார். அவர் பொய் உரையாத தேவன் உங்க வாழ்க்கையில சொன்ன காரியங்களை நிறைவேற்றுவார். 2 ராஜாக்கள் 7:1 சொல்லுகிறது, அப்பொழுது எலிசா கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லி, நாளைய நேரத்திலே சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பெரிய பஞ்சம் சமாரியால. ஆனா எலிசா சொல்றாரு, அவர் சூழ்நிலைமையை பார்த்து சும்மா அடிச்சு விடுவோம்னு சொல்லல, அவர் சூழ்நிலைமைகளை பாராமல் அற்புதம் செய்கிற பொய் உரையாத தேவனுடைய வார்த்தையை சொல்றார். பொய்யே கிடையாது, ஃபுல்லா உண்மைதான். அவர் சொல்றாரு, நாளைக்கு இந்த நேரத்துல நிலைமை மாறிடும்னு சொல்றாரு. எல்லாருக்கும் குழம்பிருச்சு, நாளைக்கு ஒரு நாள் எப்படி மாறும் அப்படின்னு. ஒன்னு 2 ராஜாக்கள் 7:2 ஒரு ராஜாட்ட சாஞ்சிட்டு இருக்க ராஜா வந்து ஒரு பிரதானி மேல சாஞ்சிட்டு இருப்பாரு அந்த காலத்துல. அந்த பிரதானி சொல்றாரு, ஆண்டவர் வானத்தின் விண்டோஸ் எல்லாம் திறந்தா கூட, பலகணிகளை திறந்தா கூட இப்படி நடக்காது, நாளைக்கு நிலைமை மாறாதுன்னு சொல்றாரு. எலிசா சொல்றாரு, உன் கண்களினால் நீ பார்ப்பாய், ஆனா நீ மட்டும் சாப்பிட மாட்ட சொல்றாரு. 2 ராஜாக்கள் 7:16 வாசிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. சூழ்நிலைகளை பாராமல் தன் வார்த்தையை பொய் சொல்லாமல் உரைக்கிற தேவனுடைய வார்த்தை அதன்படியே நடந்தது என்று பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கனவின் மூலமாய் தரிசனத்தின் மூலமாய் பேசின வெளிப்படுத்தின காரியங்களை உங்க வாழ்க்கையில் அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறாராம். ஹல்லேலூயா. எவ்வளவு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், அதெல்லாம் செய்வேன் இதெல்லாம் செய்வேன்ட்டு கண்டிப்பா நிறைவேற்றுவார் சகோதரனே சகோதரியே. ஹல்லேலூயா. நீங்க சூழ்நிலை பார்த்து சொல்றீங்க அதெல்லாம் முடியாது, எப்படி நடக்கும்? சூழ்நிலைமைகளுக்கு மேற்பட்டவர், பொய் சொல்லாத தேவன், உண்மையை மாத்திரம் பேசுகிறவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில சொன்ன வாக்குத்தத்தங்களை காரியங்களை நான் நிறைவேற்றுவேன், நான் பொய் சொல்லாதவர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
மல்கியா 3:10 வாசிக்கிறேன். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் பாருங்க, என் ஆலயத்துக்கு காணிக்கை நீ கொண்டு வா. இப்ப சொல்றாங்க காணிக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்ட்டு. அவங்கள நீங்களும் நிதானிச்சுக்கோங்க, யார்கிட்ட இருந்து வர போதனைன்ட்டு. ஆண்டவர் சொல்றாரு, என் சர்ச்சுக்கு நீ காணிக்கையை கொண்டு வா, தசம பாகத்தை கொண்டு வந்து என் பண்டசாலையை நிரப்புப்பா, அப்பொழுது என்னை சோதித்து பார். நான் பொய் சொல்றேன்னா உண்மையை சொல்றேன்னான்ட்டு உன் வாழ்க்கையில உன்னால தாங்க முடியாத அளவுக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு ஆண்டவர். ஆண்டவரை பாருங்க, அவர் சொல்றாரு, என்னை சோதித்து பார். நீங்க எவ்வளவு சோதித்து பார்த்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் காணப்படுவார். அவரை நீங்க எவ்வளவு சோதனை பண்ணி பார்த்தாலும் ஹல்லேலூயா, அவர்கிட்ட எந்த பொய்யும் காணப்படாது. நீங்க சர்ச்சில் ஆஃபரிங்ஸையும் தசமபாகத்தையும் கொடுத்தா உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பெருகும் என்பது உண்மை, வேதவசனம் சொல்லுகிறது. ஆமா, பொய் உரையாத தேவன் எவ்வளவு வயசானாலும் உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பொய் சொல்லாத தேவன், சூழ்நிலைமைகளை பார்க்காதீங்க, அதுக்கு மேலாக உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பொய் உரையாத தேவன் அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னை சோதித்து பார். எவ்வளவு சோதித்து பார்த்தாலும் அவர் பொய்யே அவர்கிட்ட காணப்படாது, உண்மை மாத்திரம்தான் காணப்படும். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்கள், நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய நல்ல வசனத்தை கூறியிருக்கிறேன் அப்பா. நீர் பொய் உரையாத தேவன், நீர் ஒருவரே நல்லவர், நீர் ஒருவரே எங்களை ஆசீர்வதிக்க போதுமானவர், நீர் ஒருவரே எங்களை உயர்த்த மேன்மைப்படுத்த போதுமானவர். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் வாழ்க்கையில நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையாக ஒவ்வொன்றையும் வரிசையாக நீர் ஆசீர்வதிக்க போகிறதாய் நிறைவேற்ற போவதாய் கூறுகிறீர். ஆண்டவரே, இவர்களை ஆசீர்வதியும், உயர்த்தி மேன்மைப்படுத்தும். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.